திருநெல்வேலி மாவட்டம் தாழையூத்து அருகே நாரணம்மாள்புரம் தேர்வு நிலை பேரூராட்சி பகுதியில் உள்ள குளம். இந்த குளமானது பல ஆண்டுகளாக தூர்வாரப்படவே செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் குளங்கள் தூர்வாரப்படுகிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் பல குளங்கள் தூர்வாரப்படவில்லை. டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் பலத்த வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. பல குளங்கள் உடைந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையில் மக்கள் பரிதவித்தார்கள். ஆனால் குளங்களில் குறிப்பாக அந்த நாரணம்மாள்புரம் தேர்வுநிலை பேரூராட்சி குளத்தில் பாருங்கள், குப்பைகள் அதிக அளவில் கிடக்கிறது. ஒரு தேர்வு நிலை பேரூராட்சி குப்பைகளை கூட அள்ளவில்லை, குப்பைகளை கூட மக்களிடம் சேகரிக்கவில்லை என்று குற்றச்சாட்டு நிலவுகிறது. இது ஒருபுறம், மற்றொரு புறம் குளங்கள் முழுவதும் சீமை கருவேல மரங்கள் ஆக்கிரமித்திருக்கிறது. அவற்றையும் அப்புறப்படுத்தப்படவில்லை. ஆனால் பெருத்த வெள்ளமானது கடலுக்கு சென்றிருக்கிறது. பெருத்த வெள்ளமானது பல குடியிருப்புகளுக்கு சென்றிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் பேரூராட்சி உதவி இயக்குனர் கண்டிப்பாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். காரணம், அடுத்த மழை வெள்ளத்தில் மக்கள் பரிதவிக்க கூடாது, வெள்ளமானது அடித்துச் செல்லக்கூடாது என்பதை மனதில் நிலைநிறுத்தி குளங்களை தூர்வார வேண்டும் என்பதே கோரிக்கையாகும்.